Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாருமே இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாவது உறுதியாகிவிட்டது T N U S R B போர்டின் தரப்பின் மூலமாக. ஓகேவா? சோ அவங்க சொல்லிட்டாங்க நோட்டிபிகேஷன் வரப்போது எல்லாத்துக்கும் ரெடியா இரு, இந்த சர்டிபிகேட்லாம் எடுத்து வச்சுக்கோன்ட்டு. சர்டிபிகேட் மட்டும் எடுத்து வச்சுட்டா போதுமா? நம்ம படிக்க வேணாவா? படிச்சாதானே அடுத்து பிசிக்கலுக்கே போக முடியும். பிசிக்கல்ல இருந்து அப்புறமா தானே வேலையை வாங்க முடியும் ஓவரால் மெரிட்ல. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் இப்ப எதுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்னா படிக்கிறதுக்கு. நிறைய பேருக்கு வந்து படிக்கணும்னாலே கஷ்டம் தான். நிறைய பேருக்கு படிக்கணும்னாலே கஷ்டம் தான். இப்ப ஆஹ் நான் வந்து உன்னை அப்படியே நிறைய படிங்க, கன்சிஸ்டன்டா படிங்க அப்படின்லாம் கூட சொல்லல. உன்னால எவ்வளவு இன்னைக்கு முடியுமோ அதை படி. ஒரு மூணு மணி நேரம் இன்னைக்கு முடியுதுன்னா மூணு மணி நேரம் படி. நாளைக்கு மூன்றரை மணி நேரமாவது ஆக்கு. அதுக்கு மறுநாள் நாலு மணி நேரமாவது ஆக்கு. ஓகேவா? ஒரு கண்டினியூஸ் பிராக்டிஸ் பண்றதுதான் வந்து ஒரு பெர்ஃபெக்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். நீங்க பாட்டுட்டு ஒரு நாள் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா, என்னால முடியலன்னு விட்டுட்டீங்கன்னா அது கண்டினியூஸா டிராப் தான் ஆகும். அப்ப நான் ஒரே நாள்லயே உனக்கு எட்டு மணி நேரம் உட்காந்து படிச்சிடுன்னு சொல்லல. அது ஸ்டடி பிளான் கொடுத்த ஒன்பது மணி நேரம் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா முதல் நாளே யாராவது யாருனாலையாவது ஒன்பது மணி நேரம் படிக்க முடியுமா? இவ்வளவு நாள் புக்கே தொடாத ஒருத்தன், பத்தாவதையே கஷ்டப்பட்டு பாஸ் ஆன ஒருத்தன் டக்குன்னு ஒன்பது மணி நேரம் படினா படிச்சிடுவியா? கண்டிப்பா முடியாது. எல்லாருக்குமே அது கஷ்டம் தான். அதனாலதான் ஃபர்ஸ்ட் ஒரு மூணு மணி நேரம், அடுத்து மூன்றரை மணி நேரம், அடுத்தது நாலு மணி நேரம், கொஞ்சம் கொஞ்சமா தான் பலு ஏத்தணும். ஒரே அடியா எடுத்துட்டு போயிட்டு ஒரு பலு வச்சா அவன் செத்து போயிடுவான். சோ நிறைய வெயிட் எடுத்து வச்சா அச்சு கூட என்ன ஆயிடும், முறிஞ்சு உடஞ்சு போயிடும். அதனால அதிகமா நம்ம வந்து வெயிட் எடுத்து தலையில சுமக்க வேணாம். அது நல்லபடியா புரிஞ்சு வச்சுக்கோங்க. சோ உங்களுக்கு படிக்கிறத பத்தின டவுட்ஸ் இருக்கு நிறைய பேருக்கு. சார் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு டைம்ல நான் எதை சார் படிக்கிறது, எதை சார் விடுறது, எப்படி சார் படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் இருக்கும். சோ எங்க முப்படை ட்ரைனிங் அகாடமில T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான பயிற்சி புத்தகங்கள் இருக்கு. சோ இந்த பயிற்சி புத்தகங்கள் மொத்தம் எத்தனை வரப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு வரப்போகுது. என்ன சார் சொல்றீங்க, ஆறு புக்கு படிக்கணுமானா இப்ப சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரையும் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நாங்க இந்த ஆறு புக்குக்குள்ள அடைச்சிருக்கோம். அதாவது வந்து பார்ட் ஒன்லயே வந்து உங்களுக்கு மூணு புக் வரும். அதாவது மொத்தமே நாலு பாக புத்தகங்கள் தான். இதுல பார்ட் ஒன்லயே வந்து உங்களுக்கு மூணு புத்தகங்கள் வரும். என்னென்னு பாத்தீங்கன்னா தமிழ் பொது தமிழுக்கு தனி புக்கு, அறிவியலுக்கு தனி புக்கு, சமூக அறிவியலுக்கு தனி புக்கு. அது ரெண்டும் தான் உங்களுக்கு பிளஸ். இந்த ரெண்டு தான் வந்து ஜிஎஸ்ல உங்களுக்கு பிளே ஆக போதே. அப்ப இந்த ரெண்டு புக்கு தான் உருப்படியா படிக்க போறேன். இது தமிழ் தகுதி தேர்வுக்காக படிச்சுக்க போறேன். சரிங்களா? அப்ப பொது தமிழ், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் இதுல இருந்து புக் வரும். ஸ்கோரிங் ஏரியாவும் இதுலயே ஆட் ஆயிட்டு இருக்கும். தமிழ்ல அந்த உளவியல்ல கேட்கக்கூடிய ஐந்து கேள்விகளும் இதுலயே ஆட் ஆயிட்டு இருக்கும். அடுத்தது பார்ட் டூ வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸுக்கும் சைக்காலஜிக்கும் ஸ்பெசிபிக்கா ரெடி பண்ணிருக்கக்கூடிய புக். சைக்காலஜில நிறைய ஒர்க் அவுட் எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். மேக்ஸ்ல வந்து ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளம்ஸுமே கொடுத்திருப்பாங்க வித் சொல்யூஷன்ஸோட. அடுத்தது பார்ட் த்ரீ புக் வந்து பாத்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின்ஸ். சோ எல்லாருமே வந்து பேசிக்கா படிக்கிறீங்க, நமக்கே தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்வாகட்டும் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்வாகட்டும் ரெண்டு புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. சரியா? அதனால புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ஏராளமா நினைக்காதீங்க, அதுவுமே நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் பார்ட் த்ரீல கவர் பண்ணி கொடுத்திருக்கோம். அதுல தமிழ், சயின்ஸ், சோசியல் எல்லாமே கவர் ஆயிருக்கும். லாஸ்ட் இந்த part four book very very இம்பார்ட்டன்டான புக், டூ you know மற்றும் பாக்ஸ் கொஸ்டின்ஸ், உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி புக் அது. சோ உங்களுக்கு தெரியாமையும் அந்த பாக்ஸ் கொஸ்டின்ஸும் கவர் ஆயிருக்கக்கூடிய ஒரு புக், ஒன் லைனர்ஸா கவர் பண்ணிருப்போம். சோ நீ இதை படிக்கும் போதே ஒரு ஒன் லைனர்ஸ் டக் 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 டக்குன்னு கேள்வி பதில் கேள்வி பதில் கேள்வி பதில் வாசிச்சு விட்டுருவேன். அப்போ இந்த புக்கோட காம்போ பிரைஸ் என்னன்றது மத்தபடி இந்த புக்கை நீங்க இண்டிவிஜுவலா வாங்கணும்னாலும் தாராளமா வாங்கிக்கலாம். எல்லாத்துக்குமே பர்ச்சேஸ் லிங்க் வந்து நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கோம். சோ புக்குக்கான பர்ச்சேஸ் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல போய் கிளிக் பண்ணி அந்த புக்கை வந்து வெப்சைட்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த புக்கை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சாம்பிள் பிடிஎஃப் எங்களுடைய வெப்சைட்ல அவைலபிளா இருக்கு. சோ நீங்க சாம்பிள் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டு அந்த சாம்பிள் பிடிஎஃப் ஒரு தடவை வாசிச்சு விட்டுட்டு கூட ஓகே எனக்கு படிக்கிறதுக்கு நல்லா இருக்கு இந்த புக் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருந்துச்சுன்னா தாராளமா இந்த புக்ஸை வாங்கி என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு சாலை நல்லா ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிக்கலாம். சரிங்களா? நல்லா படிங்க, நல்லதை படிங்க, நிறைய படிங்க. சோ ஓவரா படிச்சுட்டாருன்னா டக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமா ஏத்திட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டே போ. கண்டிப்பா உன்னாலையும் வரக்கூடிய தேர்வு எளிமையா கிளியர் பண்ண முடியும். உன் மேல நம்பிக்கை ஃபர்ஸ்ட். சரியா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.